அருண் மற்றும் மீரா மாலை நேரத்துல தங்க வீட்டு பின்புறத்துல ஒரு அற்புதமான வானவில் பாலம் தோன்றியதை பார்த்தாங்க. அது கனவு உலகுக்கு அழைத்து செல்லும் ரகசிய பாதையாம். சிகப்பு பாலத்தில் தீ போல பிரகாசிக்கும் சிங்கம் வழிய மறிச்சுதான். மீரா கையை பிடித்து மெதுவா சொன்னாலாம், அச்சமில்லாமல் முன்னேறுவதே உண்மையான தைரியம். ஆரஞ்சு கிராமத்தில் குழந்தைங்க வகை வகையான பழங்களை சாப்பிட்டு கொண்டு அதை கொண்டாடி கொண்டு இருந்தாங்களாம். ஆரவ் தனது மிட்டாயை உடைத்து பகிர்ந்தானாம். குழந்தைங்க எல்லாம் சந்தோஷமா சிரிச்சாங்களாம். மஞ்சள் வாசல் ஆரவையும் மீராவையும் கேட்டுச்சான், நீங்க எப்போதாவது பொய் சொல்லிருக்கீங்களா? ஆரவ் தலையை குனிந்து மெதுவாக சொன்னான், ஆம், ஒரு முறை. கதவு பிரகாசமா திறந்து விட்டதாம். பச்சை புல்வெளியில் ஒரு முயல் தள்ளாடி கொண்டிருந்ததாம். மீரா அதை தூக்கி எடுத்தா. அவங்க ரெண்டு பேருக்கும் சந்தோஷமா இருந்தது. சுத்தி இருக்க அந்த இயற்கை சூழலை பார்த்து அவங்களுக்கு அமைதி கிடைச்சது. நீல வானத்தில் புயல் எழுந்தது. ஆரவ் கோபம் அடைந்தான். ஆனா மீரா மெதுவாக ஹம்மிங் செய்தாள். புயல் அமைதியானது. ஊதா வண்ணத்துல பாட்டி தோன்றினாங்க. அனைத்து நிறங்களிலும் வலிமையானது எது தெரியுமா குழந்தைகளே என்று பாட்டி கேட்டாங்க. குழந்தைங்க குரலில் அது அன்பு அப்படின்னு சொன்னாங்க. வானவில் அவர்களை கனவு உலகிற்கு அழைத்து சென்றது. அங்கே அவர்கள் இனிய கனவில் மூழ்கினர். வாழ்க்கை பல நிறங்கள் ஆனது. தைரியம், பகிர்வு, நேர்மை, கருணை, அமைதி, அன்பு இவை ஒன்றிணைந்தால் தான் வாழ்க்கை வானவில் போல அழகாகும்.